நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைகின்ற பொழுது தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமல்ல, அனைத்து மக்களும் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். உலக வங்கி உலக வங்கி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதாவது மீண்டெழுந்து வரும், அதாவது பொருளாதாரத்தில் மீண்டெழுந்து வரும் நாடுகளிலே இலங்கை முதலாம் இடம் முன்னிலையில் இருக்கின்றது அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இன்று நாங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எங்களிடம் கூறினார்கள், மக்களிடம் கூறினார்கள், சிறந்த பொருளாதார கொள்கை கிடையாது, வெளிநாட்டு தொடர்பு கிடையாது, எனவே இவர்களுக்கு எதையும் செய்யக்கூடிய அல்லது இவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்று கூறினார்கள். ஆனால் இன்று கடந்த அவர்களுடைய எல்லா விதமான எக்ஸ்பீரியன்ஸும் நாட்டை கொள்ளையடிப்பதற்கும் நாட்டை வங்குரோத்து அடைய செல்வதும் கடந்த காலத்தில் அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்று நாடு சரியான முறையிலே முன்னோக்கி செல்கின்றது, பொருளாதார வளர்ச்சி அடைகிறது. எனவே இதனூடாக நாட்டு மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதோடு அந்த மக்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்த்துவதற்கான நிலைமை தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் மிக விரைவிலே இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார பொருளாதார வளத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்றும் கூறிக்கொள்ள கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.